அனைவருக்கும் வணக்கம். Welcome to Nachiyal Academy. நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தா, இந்தியன் பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு உருவாக்க வரலாறு அப்படின்ற டாபிக் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாலிட்டியில் நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தோன்னா முகவுரையை நான் உங்களுக்கு கண் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவை. ஃபர்ஸ்ட் நம்ம சேனலுக்கு புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸ் எல்லாமே கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு உருவாக்க வரலாறு சிலபஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு தாங்க கொடுத்துருப்பாங்க. சரி, இந்திய அரசியலமைப்புனா என்ன, ஃபஸ்ட்டு அரசியலமைப்புனா என்ன, அதோட அவசியம் என்ன, இது எல்லாமே நம்ம ஒரு பத்து சப்ஹெட்டிங்காக அந்த டாப்பிக்கை நம்ம சிலபஸில் கவர் பண்ணி முடிக்க போகிறோம். இந்த ஒவ்வொரு சப்ஹெட்டிங்கும் நீங்கள் நோட் பண்ணுங்கள், நோட்டில் ரைட் டவுன் பண்ணுங்கள். ஒவ்வொரு சப்ஹெட்டிங் கொடுங்க, கீழே நம்ம கொடுக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாமே இன்க்ளூட் பண்ணுங்கள். உங்களுக்கு சூப்பரான ஒரு நோட்ஸ் ஒன்று ப்ரிப்பேர் ஆகிடும், ரெடி ஆகிடும். உங்களுக்கு நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிவிடுங்க, ஓன் நோட்ஸாக நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், உங்களால் எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். இந்த டாப்பிக்லேருந்து கம்பல்சரி எல்லா எக்ஸாம்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சம் ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் ஆச்சு வந்து இந்திய அரசியலமைப்பு உருவாக்க வரலாறு, historical background of of historical background of constitution, இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு முதல் மூன்று கேள்வி வரையும் கேட்டுடுறாங்க. நீங்கள் already T N P S C old question paper எடுத்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், சரிங்களா? இப்போ நம்ம டாபிக் போயிடலாம். இந்திய அரசியலமைப்பு உருவாக்க வரலாறு ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷன், முன்னுரை அப்படின்னு போட்டுருங்க. முன்னுரை அதாவது அரசியலமைப்பு எதுக்கு தேவை அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு அரசியலமைப்புனா என்னன்னாக்கா ஒரு நாடானது எந்த கொள்கையின் அடிப்படையில் நிர்வகிக்கப்படுகிறது என்பதை விளக்கக்கூடிய ஒரு சட்டமே என்னதுதான் அரசியலமைப்பு. இதுதாங்க அரசியலமைப்பு சட்டம்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வந்தாலே முன்னுரை நம்ம இன்ட்ரோடக்ஷன் என்ன கொடுக்கும். நீங்கள் குரூப் டூ எழுதும்போது மெயின்ஸு கூட நீங்கள் ரைட் டவுன் பண்ணலாம். சப் மெயின்ஸுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க, சப்ஹெட்டிங்ஸ் கொடுத்து தான் எழுதணும். ஃபஸ்ட்டு what is what அப்படின்ற மாதிரி படிக்காதீங்க, டீட்டெயிலாக படிங்க. உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் பாயிண்ட்ஸ் கிடைக்குதோ அது எல்லாமே இன்க்ளூட் பண்ணி படிங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் படிங்க. அதுக்குன்னு ஏனோ தானான்னு படிச்சுருக்க சிலபஸ் படியும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவிலையும் நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் கிராக் பண்ண முடியும். என்ன படிக்கணும், எங்கே படிக்கணும், எப்படி படிக்கணும், இந்த மூணுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க, சரிங்களா? அரசு இப்போ நம்ம டாபிக் உள்ள போயிடலாம், கிளாஸ்க்குள்ளே. அரசியலமைப்பு இதோட முன்னுரை நம்ம என்னன்னு சொன்னோம்னாக்கா, ஒரு நாட்டின் நிர்வாகமானது எக்கொள்கையின் அடிப்படையில் நிர்வகிக்கப்படுகிறது என்பதை விளக்கக்கூடிய ஒரு சட்டம் தான் என்னன்னு பார்த்தோம்னாக்கா அரசியலமைப்பு சட்டம், சரிங்க. அரசியலமைப்போட அவசியம் என்ன, ஏன் இந்த அரசியலமைப்பு நமக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஒரு நாட்டில் வசிக்கக்கூடிய குடிமக்கள், குடிமக்களுக்காக தான் சட்டங்கள் இயற்றப்படுகிறது. ஒரு நாட்டில் வசிக்கக்கூடிய குடிமக்களின் மனவளத்தை போற்றும் வகையில் இந்த சட்டமானது அவசியமாகிறது. மேலும் ஒரு நாட்டின் கொள்கைகளை என்ன பண்ணுது, அந்த நாட்டில் வசிக்கக்கூடிய சமூகத்தின் கொள்கைகளை இந்த அரசியலமைப்பு சட்டமானது பிரதிபலிக்கிறது. அதாவது குடிமக்களின் நம்பிக்கைகளை நிறைவு செய்கிறது. ஒரே வார்த்தையிலே சொல்லணும்னாக்கா குடிமக்களின் நம்பிக்கைகளை நிறைவு செய்கிறது. ஒவ்வொரு நாட்டில் வசிக்கக்கூடிய மக்களுக்கும் ஒவ்வொரு வித பழக்க வழக்கங்கள், கலாச்சாரங்கள், பண்பாடுகள்லாம் இருக்கும். அந்த நம்பிக்கைகளை பிரதிபலிக்கக்கூடிய விதமாக அந்நாட்டோட அரசியலமைப்பு சட்டம் விளங்குங்க. சரி, நம்ம இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் எவ்வாறு நடைபெறுகிறது, இதுதாங்க நம்ம சிலபஸில் ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இந்திய அரசியலமைப்போட உருவாக்கம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தோம்னாக்கா இந்தியாவுக்கு தனி ஒரு அரசியலமைப்பு தேவை. British British East Indian Company, அதாவது கிழக்கிந்திய கம்பெனி நம்மளை ஆட்சி செய்த போது இந்தியாவுக்கும் தனி ஒரு அரசியலமைப்பு தேவை. இந்தியர்கள் என்ன பண்ணோம், தங்களால் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு கொண்டு தங்களாலே அவங்களால் நிர்வகிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நமக்கும் ஒரு அரசியல் ஒரு அரசியலமைப்பு தேவைன்னு சொல்லி போராடுறாங்க. இந்திய அரசியலமைப்பு எவ்வாறு உருவாக்கப்படுதுன்னா, முதல் முதல்ல அரசியலமைப்பை உருவாக்க இந்தியாவுக்கென்று தனி ஒரு அரசியலமைப்பை உருவாக்க நிர்ணய சபையை ஏற்படுத்த வேண்டும். அவ்வாறு ஒருத்தர் வலியுறுத்துகிறார். யாருன்னு பார்த்தோம்னாக்கா எம்என் ராய் அப்படின்றவர். எப்படின்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் அவரோட புத்தகத்தில் பேட்ரியாட் எனக்கூடிய புத்தகத்தில் முதல் முதலாக வலியுறுத்தியவர் யாருனாக்கா எம்என் ராய். இது tnpscயில் ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின் தான். அதுக்கப்புறம் தான் பார்த்தோன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் ஆனது அதுக்கு அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தில் இந்தியாவுக்கென அரசியலமைப்பை உருவாக்க நிர்ணய சபையானது அமைக்கப்பட வேண்டும் என காங்கிரஸ் வலியுறுத்தியிருப்பாங்க. இதான் பார்த்தோம்னாக்கா இந்திய அரசியலமைப்போட உருவாக்கத்தோட பின்னணி. சரி, நிர்ணய சபையை எப்படி ஏற்படுத்துகிறாங்க, நிர்ணய சபையை உருவாக்குறத ஒரு சப்ஹெட்டிங் போடுறோம். நிர்ணய சபையை எப்படி உருவாக்கப்படுது அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். முதல் முதல்ல நிர்ணய சபையை உருவாக்க பார்த்தோம்னாக்கா அமைச்சரவை தூதுக்குழு, மூணு நபர்களை கொண்ட அமைச்சரவை தூதுக்குழு தான் வந்து பரிந்துரைக்கிறாங்க. இது எல்லாமே நீங்கள் ஒவ்வொரு பாயிண்ட்டாக கொடுத்துருங்க. பரிந்துரை, அமைச்சரவை தூதுக்குழு, நிர்ணய சபை ஏற்படுத்தப்பட்ட நாள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸை ஒன் பை ஒன்னாக கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணினே வந்துருங்க. சரிங்களா? நிர்ணய சபையை உருவாக்க பரிந்துரைத்த குழு எதுனாக்கா அமைச்சரவை குழு. இது ஒரு மூணு நபர் குழு. அமைச்சரவை குழுன்னு கேட்கலாம், அல்லது கேபினட் குழுன்னு கேட்கலாம். சரிங்களா? அமைக்கப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி அமைக்கிறாங்க. மொத்த உறுப்பினர்கள் பார்த்தோம்னாக்கா முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் நிர்ணய சபையில் உறுப்பினராக இருக்கிறாங்க. அதாவது சுமார் பத்து லட்சம் மக்கள் தொகைக்கு ஒரு உறுப்பினர் வீதம் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. இந்த முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர்லும் பார்த்தோம்னாக்கா மாகாணங்கள்ல இருந்து பார்த்தோம்னா ஒரு இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு பேரை உறுப்பினர்களாக தேர்வு செய்கிறாங்க. இந்த இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு பேரில் பார்த்தோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர் வந்து மாகாணங்கள்லேருந்து நேரடியாக உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து பலூசிஸ்தான் மாகாணம், பாகிஸ்தானில் இருக்குது பார்த்தீங்களா, பலூசிஸ்தான் மாகாணத்துலேருந்து ஒரு உறுப்பினரை தேர்வு செய்கிறாங்க. மூன்று இடத்துல வந்து கமிஷனர்ஸ், அதாவது மாகாணத்தை நிர்வகிக்கக்கூடிய கமிஷனர்ஸ்லேருந்து ஒரு மூணு பேரை தேர்வு செய்கிறாங்க. மொத்தம் மாகாண உறுப்பினர்களாக கேட்டாங்கனாக்கா இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு உறுப்பினர்களை தேர்வு செய்கிறாங்க. மன்னர் மாநிலங்கள்லேருந்து ஒரு எழுபத்தி மூன்று உறுப்பினர்களை தொண்ணூற்றி மூன்று உறுப்பினர்களை தேர்வு செய்கிறாங்க. இங்கே மாகாணங்கள்லேருந்து தேர்வு செய்யப்பட்ட உறுப்பினர்கள்னு பார்த்தோன்னாக்கா மறைமுக தேர்தல் முறை, நிர்ணய சபைக்கு அவங்களை தேர்வு செய்ய மறைமுக தேர்தல் முறை அப்படின்னு சொல்லிடுறாங்க. மன்னர் மாநிலங்கள்லேருந்து தேர்வு செய்யப்பட வேண்டிய தொண்ணூற்றி மூணு பேருக்கு நியமன முறையில் அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டாங்க. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியணும், நிர்ணய சபையை உருவாக்க தேர்வு செய்யப்பட்ட உறு உறுப்பினர்களுக்கு நேரடி தேர்தல் முறையோ வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் நே தேர்தல் முறையோ பின்பற்றப்படவில்லை. மறைமுக தேர்தல் முறையும் நியமன முறையும் மட்டுமே பின்பற்றப்பட்டது. இதன்படி நிர்ணய சபைக்கு தேர்தல் நடைபெறுதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை தேர்தல் நடைபெறுகிறது. இந்திய தேசிய காங்கிரஸ் தான் அதிக இடத்துல வெற்றி பெற்றிருப்பாங்க. நிர்ணய சபை அமைக்கப்படுகிறது.
சரிங்களா? நிர்ணய சபை எப்போ உருவாக்கப்பட்டதுன்ட்டு டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்ட கொஸ்டின். எப்போ உருவாக்குறாங்கன்னு பார்த்தா தேர்தல் நடைபெற்று உறுப்பினர்களாக நியமனம் பண்ணிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி. இந்த தேதி வெரி வெரி இம்பார்ட்டன்ட், டிஎன்பிஎஸ்சியில் ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி உருவாக்குறாங்க. இந்த நிர்ணய சபையோட முதல் கூட்டம், கூட்டங்கள் பார்த்தோன்னா முதல் இரண்டு கூட்டங்கள் முக்கியமானது. நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போ நடைபெறுதுன்னு பார்த்தோம்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் தற்காலிக தலைவராக டாக்டர் சச்சிதானந்த சன் சின்ஹா அவர்கள் வந்து தலைமையேற்று நடத்துகிறாங்க. இந்த சச்சிதானந்த சின்ஹா அவரை தலைவராக ந தலைமை தற்காலிக தலைவராக இருக்கும்படி முன்மொழிந்தவர் யாருன்னு பார்த்தோம்னாக்கா ஜேபி கிருபாலினி. சரிங்களா? கூட்டம் நடைபெற்று இருக்கும்போதே சச்சிதானந்த சின்ஹா அவர்கள் காலமாயிடுவார். அதனால் அந்த கூட்டம் வந்து எந்த வித முக்கிய முடிவுகளும் எடுக்காமல் அந்த கூட்டம் அப்படியே நிறைவடைஞ்சிருங்க. இது இந்த முதல் கூட்டம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் எல்லாமே கேட்டான். இந்த முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் கேட்டாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு டிசம்பர் ஆறு. கூட்டத்திற்கு தலைமையேற்றவர் சச்சிதானந்த சின்ஹா தற்காலிக தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். என்ன கேட்கலனாக்கா அவரை முன்மொழிந்தவர் யாருன்னு இது வரைக்கும் கேட்கல, கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருனாக்கா ஆச்சாரியா ஜேபி கிருபாலினி அவர்கள். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நிர்ணய சபையின் இரண்டாவது கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு டிசம்பர் பதினோராம் தேதி நடைபெறுகிறது. டிசம்பர் ஒன்பதாம் தேதி முதல் கூட்டம், அதுக்கு அடுத்த நாள் ஒரு நாள் விட்டு அதுக்கு அடுத்த நாள் இரண்டாவது நாள் வந்து டிசம்பர் பதினோராம் தேதி நிர்ணய சபையின் இரண்டாவது கூட்டம் நடைபெறுதுங்க. இந்த கூட்டத்தில் மூன்று முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸ் மேற்கொள்கிறாங்க. யாருன்னு பார்த்தோம்னாக்கா நிர்ணய சபையின் நிரந்தர தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களை நியமனம் பண்ணுறாங்க. துணைத் தலைவராக திரு ஹேமச்சந்திர முகர்ஜி அவர்கள், ஹெச்சி முகர்ஜின்னு சொல்லுவாங்க, அவரை நியமனம் பண்ணுறாங்க. மூன்றாவது அப்பாயின்மெண்ட்டாக பார்த்தோம்னாக்கா சட்ட ஆலோசகராக டாக்டர் பி என் ராவ் அவர்களை அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. இரண்டாவது துணைத் தலைவராக V D Krishnamachari என்பவரையும் நியமனம் பண்ணியிருப்பதாக டென்த்து ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க. V D கிருஷ்ணமாச்சாரியை பார்த்தோம்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தான், அதாவது நிர்ணய சபை உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தான் V D Krishnamachari அவர்களை இரண்டாவது துணைத் தலைவராக நிர்ணய சபையில் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. இதுதான் பார்த்தோம்னாக்கா நிர்ணய சபையில் நடைபெற்ற கூட்டங்கள். முதல் கூட்டங்களும் பார்த்தாச்சு, இரண்டாவது கூட்டங்களும் பார்த்தாச்சு. இரண்டாவது கூட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, டிசம்பர் பதினோராம் தேதி நடைபெறுகிறது. தற் நிரந்தர தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தை நியமனம் பண்ணுறாங்க. துணைத் தலைவராக ஹேமச்சந்திர முகர்ஜி, சட்ட ஆலோசகராக பி என் ராவ் அவர்களை நியமனம் பண்ணுறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னாக்கா அடுத்த சப்ஹெட்டிங், விடுதலைக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சு. இது எல்லாமே வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி நாற்பத்தாறு டு நாற்பத்தேழுக்கு இடைப்பட்ட காலத்தில் நிர்ணய சபையோட பாதை. விடுதலைக்கு பின்னர் நிர்ணய சபை என்ன ஆச்சுன்னு பார்த்தோம்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நவம்பர் பதினேழாம் தேதி தாங்க விடுதலை அடைந்து இந்தியாவில் முதல் முதலாக நிர்ணய சபையோட கூட்டம் நடைபெறுது. இந்த கூட்டத்தில் பார்த்தோம்னாக்கா மத்திய சட்டமன்றத்தின் தலைவராக திரு கணேஷ் வாசுதேவ் மாவலாங்கர், ஜிடி மாவலாங்கர்னு கேட்பாங்க, அவரை தேர்வு செய்யப்படுகிறார். இது ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின் தான். மத்திய சட்டமன்றத்தின் முதல் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யாருன்னு பார்த்தோம்னாக்கா கணேஷ் வாசுதேவ் மாவலாங்கர்.
சரிங்களா? மேலும் நிர்ணய சபையோட உறுப்பினர்களோட எண்ணிக்கையை குறைக்கிறாங்க. இந்தியா விடுதலை அடைந்த பின்பு உறுப்பினர்கள் மொத்த உறுப்பினர்கள் முந்நூற்றி எண்பத்தொன்பது பேர்லேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேராக உறுப்பினர்களோட எண்ணிக்கையை குறைக்கிறாங்க. இதில் மெட்ராஸ் மாகாணத்தை சார்ந்த உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது ஒன்பது பேர். குறிப்பாக தமிழ்நாட்டை சார்ந்தவங்க வந்து ஒரு இருபத்தி ரெண்டு உறுப்பினர்கள் வந்து நிர்ணய சபையில் இடம்பெற்றுள்ளார்கள் என்பதை நம்ம எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸாக நம்ம இங்கே அடிஷ்னலாக இங்கே நம்ம பார்த்துக்கிறோம். சரிங்களா? சுதந்திர இந்தியாவின் முதல் நிர்ணய இந்திய விடுதலைக்கு பின்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் எதுனாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நவம்பர் பதினேழு. என்ன பண்ணுறாங்க? உறுப்பினர்களோட எண்ணிக்கை குறைக்கப்படுகிறது. முந்நூற்றி எண்பத்தொன்பதுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பதாக குறைக்கப்படுகிறது. நிர்ணய சபையோட தலைவராக மத்திய சட்டமன்றத்தின் தலைவராக கணேஷ் வாசுதேவ் மாவலாங்கரை நியமனம் பண்ணுறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் டாபிக் சப்ஹெட்டிங் பார்த்தோம்னா செயல்பாடுகள். இந்த நிர்ணய சபையோட செயல்பாடுகள் என்ன மாதிரி இருந்தது, நம்ம அரசியலமைப்பில் உருவாக்கத்தில் இவங்க என்ன மாதிரி நடவடிக்கைகள்லாம் மேற்கொண்டாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். நிர்ணய சபையை பார்த்தோம்னாக்கா நம்ம அரசியலமைப்பை உருவாக்க எடுத்துக்கொள்ளப்பட்ட நாட்கள். இது tnpscல ஆதி காலத்திலேருந்து கேட்டுன்னு வரக்கூடிய கொஸ்டின்ஸ். இது எப்போ வேணாலும் கேட்கலாங்க, ரிப்பீட்டடாக நிறைய முறை கேட்டிருப்பாங்க. என்ன ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்கன்னா இரண்டு வருடம் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள். ஸ்கூல் புக்கில் பதினேழு நாட்கள்னு வரும், கான்ட்ரவர்சி வரும். ஆனால் பதினெட்டு நாட்கள் என்பது சரியானது. சரிங்களா? அது ஆப்ஷனில் வரும்போது நீங்கள் பார்த்து போடுங்க. இரண்டு வருடம் பதினோரு மாதம் பதினெட்டு மாதம் பதினெட்டு நாட்களில் இந்திய அரசியலமைப்பு சட்டமானது உருவாக்கப்பட்டிருக்கும். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு கூட்டம் நடைபெற்றிருக்குங்க. ஒவ்வொரு அமர்வாக பதினோரு கூட்டமாக மொத்தம் நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் நடைபெற்றிருக்கும். ஆய்வு செய்யப்பட்ட நாடுகள் பார்த்தோம்னாக்கா அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளோட அரசியலமைப்பினை ஆய்வு செய்து தான் இந்தியாவோட அரசியலமைப்பை அவங்க உருவாக்கியிருப்பாங்க. அப்போ இந்த அரசியலமைப்பை உருவாக்க அப்போதே பார்த்தோம்னா சுமார் அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவாயிருக்குங்க. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையோட கடைசி கூட்டம் எப்போ நடைபெற்றதுன்னு பார்த்தோம்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நான்கு. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்துடும். இருபத்தி நாலாம் தேதி ரெண்டு நாள் முன்னாடியே பார்த்தோம்னாக்கா அரசியல் நிர்ணய சபை கடைசியாக கூடி அதெல்லாமே ஒரு கிளான்ஸாக கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. சரி, இந்த அரசியலமைப்பு உருவாக்கும் போது சில பேர் பரிந்துரை ரெக்கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க பார்த்தீங்களா. இதில் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதில் திருத்தப்பட்ட திரு எதெல்லாம் இதை பரிசீலிக்கப்பட்ட திருத்தங்கள் பார்த்தோம்னாக்கா ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திருத்தங்கள் வந்து மேற்கொள்கிறாங்க. அதாவது அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்னா முன்னதாகவே இதெல்லாம் இதில் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு வர வந்த கரெக்ஷன் பார்த்தோம்னாக்கா ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு டூ ஃபோர் செவன் த்ரீ. இதுவும் நிறைய முறை tnpscல கேட்ட கொஸ்டின்ஸ் தாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னாக்கா செயல்பாடுகளே பார்த்துட்டோம். சரி, அரசியலமைப்பு சட்டம் எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னு வெரி இம்பார்ட்டன்ட். என்னது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அரசியலமைப்பு சட்டமானது நடை ஏற்றுக்கொள்ளப்படுதுங்க. யாரால? நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அந்த நவம்பர் இருபத்தாறு தான் வந்து நம்ம தேசிய சட்ட தினமாக அனுசரிக்கிறோம். சரிங்களா? இதில் ரெண்டு விஷயங்கள் கேட்பாங்க. அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் எதுனாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு இந்திய குடியரசு தினத்தன்னைக்கு தான் அரசியலமைப்பு சட்டமானது நடைமுறைக்கு வந்திருக்கும். சரிங்களா? இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டமானது நடைமுறைக்கு வரும்போது அதோட கட்டமைப்பு ஸ்ட்ரக்சர் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம்னாக்கா ஒரு முகவுரை இருந்தது அரசியலமைப்பில். தற்போதும் ஒரே முகவுரை தான், அது ஒரே முறையாக திருத்தப்பட்டதுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் முகவுரை இருந்தது. பகுதிகள் பார்த்தோன்னா இருபத்தி ரெண்டு பகுதிகள் இருந்தது அப்போது. இப்போ அட் ப்ரெசண்ட்டாக வந்து இருபத்தி ஐந்து பகுதிகள் உள்ளன. சரிங்களா? மேலும் அட்டவணைகள் பார்த்தோன்னா எட்டு அட்டவணைகளோடு அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தபோது இருந்தது. தற்போது பன்னிரெண்டு அட்டவணைகள் உள்ளன. பிரிவுகள் ஆட் விதிகள் பார்த்தோன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து விதிகள் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தபோது இருந்தது. தற்போது பார்த்தோன்னா நானூற்றி நாற்பத்தி ஒன்பது விதிகள்னு ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. ஆனால் நானூற்றி அறுபத்தைந்து விதிகள் வரைக்கும் உள்ளது. சரிங்களா? இதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. அரசியலமைப்பு சட்டம் உருவாக்க செயல்பாடுகள்ன்றது இந்த சப்ஹெட்டிங்கில் முடிஞ்சது. நெக்ஸ்ட் ஒன் இந்த டாப்பிக்கில் என்ன இம்பார்ட்டன்ட் பார்த்தோன்னா பூரண சுயராஜ்ய தீர்மானம். பூரண சுயராஜ்ய தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுங்க. பூரண சுயராஜ்ய தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யார்? ஜவஹர்லால் நேரு அவர்கள். இது tnpscயில் வந்து ஆல்ரெடி நிறைய முறை கேட்ட கொஸ்டின்ஸ், இனிமேல் கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சுதந்திரம் தொடர்பாக முன்கூட்டியே கொண்டு வரப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு தீர்மானமாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் ஐஎன்சி மாநாட்டில் ஜவஹர்லால் நேரு அவர்களால் கொண்டு வரப்படும். இதன்படி அதுக்கு அடுத்த வருஷமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறை வந்து பூரண சுயராஜ்ய தினமாகவே இவங்க கொண்டாடி இருப்பாங்க. பஞ்சாப்ல ராவி நதிக்கரையில் தேசிய கொடியேற்றப்பட்டிருக்கும் அதிகாலையில். சரிங்களா? அப்போது இந்த பூரண சுயராஜ்ய தீர்மானத்தும் very important. Next next subheading என்னன்னு பார்த்தோன்னா வரைவு குழு. இந்த அரசியலமைப்பை உருவாக்க ஒரு வரைவு குழு மாடலை உருவாக்குனது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்தியா சுதந்திரம் அடைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்துங்களா? அத் அந்த மாதமே லாஸ்ட்டில் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தோன்னா வரைவு குழுவானது அமைக்கப்படுகிறது. இந்த வரைவு குழு பார்த்தோன்னா ஒரு ஏழு நபர் குழு, ஒன் பிளஸ் சிக்ஸ். தலைவர், வரைவு குழுவின் தலைவர் யார்? டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். இவர் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை, சிற்பி, தலைமை பொறியாளர், நவீன மனு எல்லாம் அழைக்கப்படுகிறார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிறப்பு பெயரே யாருக்கு தான் வருது? டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தாங்க. சரிங்களா? இதுதான் வந்து வரைவு குழு தொடர்பான தகவல்கள். சரி, இந்த டாப்பிக்கில் பிற என்னெல்லாம் தொடர்புடைய தகவல்கள் இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா அரசியல் நிர்ணய சபை உருவாக்க குழுவில் மொத்தம் ஒரு பதினைந்து பெண் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. சரிங்களா? இந்த ஒரு பாயிண்ட்டை நம்ம இங்கே சேர்த்து பார்த்துக்கிறோம். முதல் மாதிரி வரைவினை, ஒரு மாடல், இப்படி தான் அரசியலமைப்பு, இந்தியாவோட அரசியலமைப்பு இப்படி இருக்கலாம் அப்படின்ட்டு ஒரு மாடலை கொடுத்தவர் பார்த்தோம்னாக்கா பி என் ராவ் அவர்கள். ரெண்டாவது நிர்ணய சபை கூட்டத்தில் அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா சட்ட ஆலோசகராக அவர் தான் முதல் மாதிரி வரைவினை உருவாக்குறாரு. இந்த இந்திய நம்மளோட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட ஆங்கில பிரதியை யார் எழுதுனதுன்னு பார்த்தோம்னாக்கா பிரேம் பிரகாரி நரைன் ரைசா. பிரேம் பெகாரி நரைன் ரைசா இத்தாலிய பாணியில் இவர் எழுதியிருப்பாருங்க. இதுதான் பார்த்தோம்னாக்கா இந்திய அரசியலமைப்பு நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய முதல் வார்த்தையே இருக்கும். இந்திய அரசியலமைப்பு அதோட உருவாக்க வரலாறை நம்ம பார்த்தோம். ஃபஸ்ட்டு முன்னுரை டெஃபினேஷன் பார்த்தோம், அரசியலமைப்போட அவசியம் என்னன்னு பார்த்தோம், இந்திய அரசியலமைப்பு உருவாக்க முதல் முதலாக வலியுறுத்தியவர் யாருன்னு பார்த்தோம், எம் என் ராய் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பேட்ரியாட் நூலில். பின்னர் நிர்ணய சபை உருவாக்கப்பட் உருவாக்கத்தை பற்றி பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி உருவாக்குது. மாகாணம் மற்றும் மன்னர் மாநிலங்களிலிருந்து எத்தனை பேர் வந்தாங்கன்றதை நம்ம பார்த்தோம். நிர்ணய சபையோட இரண்டு கூட்டங்கள் பார்த்தோம். முதல் கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது, தற்காலிக தலைவராக சச்சிதானந்த சின்ஹா அவர்கள் தேர்வு செய்யப்படுகிறார். இரண்டாவது கூட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதினோராம் தேதி நடைபெறுகிறது. டாக்டர் ராஜேந்திர பிரசாத் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவராக தேர்வு செய்யப்படுகிறார். அது இல்லாமல் துணைத் தலைவரும் மற்றும் சட்ட ஆலோசகரை அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. விடுதலைக்கு பின்னர் நிர்ணய சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நவம்பர் பதினேழாம் தேதி முதல் முறையாக கூடுது. உறுப்பினர்களோட எண்ணிக்கையை குறைக்கிறாங்க. மேலும் ஒரு சில அப்டேட்ஸ் இங்கே பார்த்தோம். நம்ம செயல்பாடுகள் பார்த்தோம். அரசியலமைப்பை உருவாக்க எத்தனை நாட்கள் ஆனது, எவ்வளோ செலவானது, எத்தனை நாடுகளை இவங்க கலந்தாலோசனை பண்ணாங்க, மேலும் அரசியலமைப்பு சட்டம் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது, எப்போது நடைமுறைக்கு வந்ததை நம்ம பார்த்தோம். பூரண சுயராஜ்ய தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஜவஹர்லால் நேரு அவர்களால் கொண்டு வரப்பட்டதை பற்றி பார்த்தோம். வரைவு குழு அமைக்கப்பட்டதை பற்றி பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது மற்றும் தொடர்புடைய தகவல்கள் பார்த்தோம். சரிங்க, இந்த டாபிக் இதோட ஓவர். அடிஷ்னலாக ஒரே ஒரு பாயிண்ட் என்னென்னு பார்த்தோம்னாக்கா, சட்ட திருத்தம்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்களா. சட்ட திருத்தம் இப்போ அட் ப்ரெசன்ட் எத்தனை அமெண்ட்மெண்ட் வந்திருக்கு பார்த்தோன்னா நூற்றி ஆறாவது சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி மூணு நூற்றி ஆறாவது சட்ட திருத்தம் என்ன சொல்லிருப்பாங்கனாக்கா, மக்களவையிலும் மாநில சட்டமன்றங்களிலும் டெல்லி சட்டமன்றத்திலும் பெண்களுக்கு மூணில் ஒரு பங்கு இடஒதுக்கீடு என்பதை இது உறுதிப்படுத்துகிறதுங்க. சரிங்களா, இதை நம்ம எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸாக ஒன்று பார்த்தோம். வயது வந்தோர் வாக்குரிமை நம்ம பார்த்தோம்ல, நிர்ணய சபை உருவாக்கத்தில் நேரடி தேர்தல் முறை பின்பற்றப்படவில்லைன்னு. வயது வந்தோர் வாக்குரிமை அரசியலமைப்பில் எந்த விதியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது நீங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். சரிங்களா, உங்கள் எல்லாருக்கும் நன்றி. கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.